ஏ மாப்பிள, ஆதார் கார்டில் ஏதோ அப்டேட் பண்ணுமாமே. அப்டேட் பண்ணலன்னா ரேஷன் கடையில் பொருள் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களாமே, உண்மையா?
ஆமாம், ஏன் நீ இன்னும் அப்டேட் பண்ணலையா?
அடா அப்டேட் பண்ணணும்ப்பா. ஆனால் ஆதார் கார்டில் என்ன அப்டேட் பண்ணணும், எப்போ அப்டேட் பண்ணணும், எதுக்கு அப்டேட் பண்ணணும்?
இந்த ஆதார் கார்டை பொறுத்த வரைக்கும் நீ ரெண்டு விஷயம் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து உன்னுடைய ஃபைல் அப்லோட்னு சொல்லுவாங்க. அதாவது உன்னுடைய ஐடி ப்ரூஃபுக்கு ஒரு ஃபைலும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு ஃபைலும், இந்த மொத்தம் ரெண்டு ஃபைல் நீ அப்லோட் பண்ணணும். இதையுமே வர செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ செப்டம்பர் 14க்குள்ள நானும் ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணணுமா?
ஆமாம், யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணணும், யார் யாரெல்லாம் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதையும் ஆன்லைன்லேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அது எப்படி பார்க்குறதுன்னா myaadhaar.uidai.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் கீழே வந்து செக் ஆதார் வேலிடிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா enter Aadhaar number captcha code அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதை என்டர் பண்ணி ப்ரொசீட் கொடுத்தோம்னா அதுக்கு கீழேயே நீங்கள் அப்லோட் பண்ணணுமா பண்ண வேணாமா அப்படிங்கிறது வந்துடும். அதாவது this Aadhaar number required documents அப்படின்னு கேட்டிருந்ததுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஒருவேளை அப்படி கேட்கல அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை.
இப்போ எனக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காட்டுதுன்னு வச்சுப்போம். அப்படி காட்டுச்சுன்னா டாக்குமெண்ட்டை எப்படி அப்டேட் பண்ணுறது?
அது இந்த வெப்சைட்லேயே நம்ம பண்ணிக்கலாம். இதே மை ஆதார் வெப்சைட்டில் ஹோம் பேஜுக்கு வந்தோம்னா அதில் வந்து மேலேயே டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழேயே வந்து செப்டம்பர் 14 தான் லாஸ்ட் டேட்டு. அதாவது அது எது கொடுத்துருக்காங்கன்னா அந்த செப்டம்பர் 14க்குள்ளே நம்ம அப்லோட் பண்ணோம்னா எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது, ஃப்ரீ தான். இதுவே அதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு சார்ஜ் பிடிப்பாங்க. இப்போ அந்த டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பேஜில் சப்மிட் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா enter Aadhaar number captcha code அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை நம்ம என்டர் பண்ணோம்னா நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி அதில் என்டர் பண்ணி லாகின் அப்படிங்கிற கொடுத்தோம்னா உள்ள நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும். அந்த ரெண்டு நெக்ஸ்ட்டையும் நம்ம கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு செக் the details அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்ஸ் காட்டும். நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா அதில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து ஒரு ரவுண்டு இருக்கும். அதை வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். கரெக்டு தானான்னு கேட்கும். அதை வந்து கரெக்டாக இருந்ததுன்னா அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தோம்னா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற பேஜுக்குள்ளே போகும். அதில் வந்து ஐடி ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு, அது போக அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு. இந்த ரெண்டுமே வந்து நம்ம நார்மலாக கொடுக்குறது வந்து ஆதார் கார்டை தான் கொடுப்போம் எல்லாத்துக்குமே, ஐடி ப்ரூஃபுக்கும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கும். ஆனால் அது இல்லாமல் வேறு சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருப்பாங்க. அதாவது நம்மளுடைய மார்க் ஷீட்டாக இருக்கலாம், இல்லாது பேன் கார்டாக இருக்கலாம். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை அங்கே அப்லோட் பண்ணணும். அப்புறம் முக்கியமாக அந்த ஃபைல் எல்லாமே 2 MB சைஸில் தான் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் இப்போ PDF ஃபார்மெட்டில். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மாதிரி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா அடுத்து சப்மிட்னு கேட்கும். அதை சப்மிட் கொடுத்தோம்னா சப்மிட் ஆயிரும். அதே மாதிரி இந்த பேஜ் சொன்னேன்ல, UIDAIயோட ஹோம் பேஜ்லேயே கீழே வந்து உன்னுடைய அப்டேட் எல்லாமே காமிக்கும். அதை நீ செக் பண்ணிக்கலாம்.
அப்போ ஆதார் கார்டில் இந்த ஐடி ப்ரூஃபு அட்ரஸ் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கு செப்டம்பர் 14க்குள்ளே அப்டேட் பண்ணணும், அப்போ தான் ஃப்ரீ. அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணால் காசு கேட்பாங்கன்னு சொல்கிற.
ஆமாம்,
சரி, ஆதார் கார்டில் இன்னொன்று ஏதோ அப்டேட் பண்ணணும்னு சொன்னியே, அது என்னது?
இப்போ வந்து உன்னுடைய ஆதார் கார்டில் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டு இந்த கைரேகைலாம் சேஞ்ச் பண்ணுறது. கைரேகைலாம் இப்போ மாறி இருக்கும், சின்ன வயசில் நீ வச்சிருப்ப. அதனால தான் ஒரு சில பிரச்சனை வருது. இப்போ ரேஷன் கடைக்கு போகிற அப்படின்னா கைரேகை வச்சு தான் எல்லாமே இப்போ பொருள்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. அப்படி வாங்கும்போது சின்ன வயசு கைரேகை இப்போ மேட்சாக கூட போகலாம். அதனால ஒரு சில சிக்கல் வருது.
அதுக்கு தான் கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டை 10 வருஷத்துக்கு ஒருக்க நீ அப்டேட் பண்ணிக்கணும், ஃபோட்டோ அப்டேட்டு, ரேகா அப்டேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ அப்டேட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு தான் ஆதார் கார்டை அப்டேட் பண்ண சொல்கிறாங்களா? நான் வேற ஆதார் கார்டு வாங்கி 10 வருஷத்துக்கு மேலே தான் ஆச்சியா. அப்போ நீ சொன்ன மாதிரி கைரேகைலாம் அப்டேட் பண்ணிடுறேன். அப்புறம் இந்த பேரை 2 தடவை மாற்றிட்டேன், அப்பயும் தப்பு தப்பாக தான் போட்டு வச்சிருக்காங்க, இனிஷியல் கூட போடல. எதுக்கும் நான் பேரையும் ஒரு தடவை மாற்றிடுறேன்.
மாமா, ஆதார் கார்டெலாம் பேரை 2 தடவைக்கு மேலே மாற்ற முடியாது.
என்னையா சொல்கிற?
ஆமாயா, இப்போ பேருங்கிறது 2 தடவை தான் மாற்ற முடியும். இதுவே டேட் ஆஃப் பர்த்து உன்னுடைய ஜெண்டர் மாற்றுறதா இருந்தால் ஒரு தடவை தான் மாற்ற முடியும், அதுக்கு மேலே மாற்ற முடியாது. ஆனால் அட்ரஸ் ப்ரூஃபை நீ எப்போ வேணுமோ மாற்றிக்கலாம். ஏன்னா அடிக்கடி வேறு வேறு இடத்துல நம்ம அட்ரஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பேர் 2 தடவை மாற்றினது நான் கரெக்டாக தான் மாற்றிருக்கேன், அவங்க தப்பாக போட்டாங்க, நான் என்ன பண்ணுறது? இப்போ இதுக்கு மேலே மாற்றணும்னா என்ன பண்ணுறது?
மாற்றலாயா. இப்படி மூணாவது தடவை மாற்றணும்னா நம்ம ரீஜியனுக்குன்னு சொல்லி UIDAI office இருக்கும். அந்த ஆஃபீஸில் போய் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லியிருக்கும். அதை வாங்கி நம்ம என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். அந்த மாதிரி எழுதி கொடுத்ததுக்கப்புறம் மாற்றுறதும் மாற்றாததும் அவங்களோட விருப்பம் தான். அதனால எது மாற்றணும்னாலுமே மொதல் தடவை மாற்றும் போதே தெளிவாக மாற்றிக்க, அடுத்த தடவைலாம் சிக்கல் தான்.
இதில் இப்படி ஒரு சிக்கல் இருக்கா? சரி, நான் பெரிய ஆளு ஓகே, என் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், அவனுக்கு கூட ஆதார் கார்டு கேட்குறாங்க. குழந்தைங்க கூட ஆதார் கார்டு இருக்கா என்ன?
இருக்குமாமா. அது வந்து ப்ளூ ஆதார் கார்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ளூ ஆதார் கார்டு அப்படிங்கிறது 5 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வாங்கணும். அவங்க வந்து இப்போ நம்மளாம் ஆதார் கார்டு வாங்கும்போது இந்த கருவிழி, கைரேகை இதெல்லாம் வைக்க சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படிலாம் வைக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பேரண்ட்டோடைய அந்த ஆதார் கார்டு இருக்குல்ல, அதை வச்சு அதுக்கப்புறமேட்டு குழந்தையோட அந்த ஃபோட்டோ இதை கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு UID number create பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மூலமாக அவங்களுக்கு ப்ளூ ஆதார் கார்டு வாங்கிக்கலாம்.
சரி, குழந்தைங்களுக்கு ப்ளூ ஆதார் கார்டு வாங்கியாச்சு, அப்போ அவங்களுக்கு கைரேகை கருவிலாம் எப்போ அப்டேட் பண்ணுறது?
அது எல்லாமே 5 வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு அப்டேட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு கேட்குறாங்கன்னா, மேஜராக இப்போ குழந்தைய ஸ்கூல் சேர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு யூஸ் ஆகும். இதே குழந்தைக்கு ஏதாச்சும் நலத்திட்டம் இப்போ கவர்மெண்ட்லாம் ஸ்கீம் கொண்டு வராங்க, அந்த மாதிரி ஸ்கீமுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு, இப்போ எங்கேனாச்சும் ட்ராவல் பண்ணுற அப்படின்னா நமக்கெல்லாம் ஆதார் கார்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு அந்த ப்ளூ ஆதார் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க.
எனக்கு ஆதார் கார்டு வாங்கினதுக்கே அந்த காலத்தில் அலையோ அலையோ நலைஞ்சேன். இதில் என் குழந்தைக்கு ஆதார் கார்டு வாங்குறதுக்கும் படாத பாடு படணுமா?
பெருசாக ஒன்றும் இல்லை மாமா. இப்போ ஆதார் மையம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் அந்த பேரண்ட்டோடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, குழந்தையோட ஃபோட்டோ இதெல்லாம் கொண்டு போயிட்டு அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இதெல்லாம் அட்டாச் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தா போதும், 60 நாளில் ஆதார் கார்டு எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் எதுக்குன்னா, இந்த மாதிரி அப்ளை ப்ராசஸ் என்ன ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறது. இதையுமே அந்த நம்பர் போட்டு வெப்சைட்லேயே தெரிஞ்சுக்கலாம்.
சரி, நீ சொல்கிற மாதிரி என் குழந்தைக்கும் ப்ளூ ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறேன்னு வச்சுப்போம். அதில் ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுன்னா நான் யாரை போய் கேட்குறது? உன்னையவே திரும்ப திரும்ப வந்து கேட்டுருக்க முடியுமா?
யோ, ஆதார் கார்டு சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலுமே 1947 அப்படின்னு சொல்லி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டேன்னா தமிழ்லேயே தான் சொல்லுவாங்க. நானே அதுக்கு கால் பண்ணி கேட்டு தான் உன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறது, குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கிறது, ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுறது, இந்த நீ சொன்ன மாதிரி ஆதார் கார்டில் கைரேகை அப்டேட் பண்ணுறது, ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறது, இது சம்மந்தமாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு கேட்டுக்கலாம்னு சொல்கிற.
ஆமையா, அதை முதல்ல போய் பண்ணு போ.
ஆதார் கார்டுல இருக்கிற முகத்தை பார்த்தா உங்க மாதிரி தெரியலையே.
யோ, வாயை வச்சு சும்மாரி, அதை வச்சு தான் நானே ஓட்டு போட்டேன்.